ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சேவையே அகந்தையை குணப்படுத்துவதற்கான அருமருந்தாகும். எனவே உங்களால் முடிந்தவரை துன்பத்தையும் துயரத்தையும் துடைப்பதற்கு அதில் ஈடுபடுங்கள். ராமாயணத்தில் ஸ்ரீராமரும் அவரது படையும் கடப்பதற்கான பாலத்தை அமைப்பதற்காக வானரங்கள் பெரும் பாறைகளை கொண்டு வந்து கடலில் வீசின. சின்னஞ்சிறு அணிலும் கூட தன்னால் முடிந்தவரை உதவி புரிந்தது. அது கடற்கரை மணலில் புரண்டு எழுந்து பாலம் கட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த மணல் குவியலுக்கு ஓடி தன் உடலில் ஒட்டியிருந்த மணலை நன்றாக உதறி பெருத்த வானரங்கள் குவித்திருந்த மணக்குவியலில் துளியளவு மட்டுமே சேர்த்தது. ஸ்ரீராமர் அணிலை கவனித்து அதன் பக்தியை மெச்சினார். அதை அன்புடன் எடுத்து அவரது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அதன் முதுகை இதமாக தடவி ஆசீர்வதித்தார். அதுவே போதுமான பரிசாக இருந்தது. அன்றிலிருந்து அணிலின் இனமே அந்த நன்றியுணர்வு மற்றும் அருளின் அடையாளமாக அவற்றின் முதுகில் மூன்று கோடுகளை பெற்றது. உங்களால் முடிந்தவரை பிறரின் துன்பத்தை துடைக்க முயலுங்கள். அதுவே சாதகனுக்கான மிகச்சிறந்த ஆன்மீக சாதனையாகும். தெய்வீக அருளுரை, ஜனவரி பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. சேவை அகந்தையை அழிக்கிறது. அது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. உங்களுடைய திறமைகளை சேவைக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் நீங்கள் தூய்மையாக்கப்படுகிறீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.